சந்தோஷமே பிள்ளைகள் தான்.
சந்தோஷமே பிள்ளைகள் தான். ஆ அதாச்சும் ஒரு ஆக்கள் என்ன உங்களை வந்து ரொம்ப
இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கடமைக்கு கொண்டு தெரியல.
ஓகே.
ஆனா நாலு பிள்ளைகள் தான் எனக்கு சந்தோஷம்.
நாலு பிள்ளைகள் தான் உங்களுக்கு சந்தோஷமா? ஓகே, அப்ப இன்றைக்கு வேண்டாம் ஐம்பதாவது பிறந்தநாள் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து.
இந்த முறையில மாட்டுப்படு
இந்த விழா மாட்டுப்பட்டுட்டீங்களா? அப்ப நீங்க பிள்ளைகள்ட்ட மாட்டுப்பட்டது தெரிஞ்சு ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். நீங்க இந்த டைம் வீட்டை நிப்பீங்களாம்னு தெரிஞ்சு ஒரு ஆக்கள் தந்து விட்ட இவ்வளோத்தையும் கொண்டே கொடுங்கன்னு சொல்லி. அப்படியா? சரி, இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ குட்டி என்ன வந்திருக்குது? ஸ்மார்ட் போன் வந்து இருக்குது. ஆ பிரேம் ஒன்று அனுப்பியிருக்கணும். யார்கிட்ட போட்டோ எல்லாம் இருக்குது?
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோ தாய்தான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே.
என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வாரம் வருவாய். உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் வேண்டும் ஆட. One, two, three, four. வேருக்கு நீரை விட்டாய், நீராய் கண்ணீரை விட்டாய், பூவாச்சு என் தோட்டமே. உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை, பூமாலை என் தோளிலே. இளம் பிறை என்று இருந்தவன் என்னை முழு நிலவாணி வடிவமைத்தாய். வற்றாத கங்கை நதியா, தேயாத மங்கை மதியா, நீ வாழ்க. புது விடியல் வேண்டும் எனக்கு, எந்த நாளும் நீதான் கிழக்கு. நீயே
வணக்கம். வணக்கம். சத்தமா கதைக்கணும், சவுண்டு காணாது.
சொல்லுங்க.
வணக்கம். சரி, என்ன பேர் அம்மாக்கு?
சசி.
ஆ, சசி.
சசி.
என்ன சசி? சசி அம்மா சொல்லுங்க, என்ன விசேஷம் உடைய வீட்டுல?
பிறந்த
பிறந்த நாள். யார்கிட்ட பிறந்த நாள்?
என்னுடைய
உங்களுடைய பிறந்த நாள். என்ன எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
ஐம்பதாவது.
ஐம்பதாவது. என்ன பொன்புலா அன்னைக்கு அப்படியா? ஆ, அப்ப
எதுவுமே வேண்டாம் வேண்டாம் இருந்தாங்க.
எதுவுமே வேண்டாம்னு இருந்த நீங்களா? அதாச்சும் இன்றைக்கு உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து என்ன, அதாச்சும் ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுறீங்க. என்ன அதாச்சும் பொன்விழா. ஏன்னா ஐம்பதாவது வருஷத்தை வந்து எப்பவுமே பொன்விழான்னு சொல்றவ.
ஆமாம்.
ஸோ இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய பொன்விழா ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. என்ன உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் வந்து நிற்கணும். ஆ, பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் வந்து ரெடியாக நிற்கணும் செலிப்ரேட் பண்றதுக்கு.
ஓ, பிள்ளைகள், பேர பிள்ளைகள்.
என்ன சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு உங்கள்ட ஐம்பதாவது பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களுடைய இந்த ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுத்து உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் வந்து என்ன பொம்மை குட்டிகள்கிட்ட மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட நிறைய கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்து இன்றைக்கு உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் முழுமையா உங்களுக்கு கொடுத்துட்டு வரட்டாமன்னு சொல்லி ஒரு ஆட்கள் பிளான் பண்ணி இந்த மாதிரி நிறைய கிஃப்டை தந்து அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. ஏன்னா அப்ப எல்லா கிஃப்ட்டும் வந்துட்டுது.
ஓ, இல்லை,
சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? சந்தோஷம் இல்லையா? ஏன் ஏன் சந்தோஷம் இல்லை?
சந்தோஷமே பிள்ளைகள் தான்.
சந்தோஷமே பிள்ளைகள் தான். ஆ, அதாச்சும் ஒரு ஆட்கள் என்ன உங்களை வந்து ரொம்ப
இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கடமைக்கு கொண்டு எல்லாரும் தெரியுமே.
ஓகே,
ஆனா நாலு பிள்ளைகள் தான் எனக்கு சந்தோஷம்.
நாலு பிள்ளைகள் தான் உங்களுக்கு சந்தோஷமா? சரி, ஏன்னா அதாச்சும் ஒரு ஆக்கள் அவைகளுக்கு உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் தந்து அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்துட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி தந்துருக்கணும். என்ன சரி, அப்ப யார் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பியிருக்கணும்? யாரா இருக்கும்?
நாலு பிள்ளைகள் தான்.
நாலு பிள்ளைகளும் தான், வேறு யாரும் இல்லையா இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஆக்கள்?
இல்லை, நாலு பிள்ளை.
ஆ சரி, என்ன
சில நேரம் அக்காண்ட பிள்ளைகள் எல்லாரும் இருக்கணும்.
ம்
எல்லாரும் என்னோட நல்லா அவ எல்லாரும் சேர்ந்து செய்திருக்கணும்.
எல்லாரும் நல்ல மாதிரி அவையிலும் சேர்ந்து செஞ்சிருப்பினவா? சரி, இப்ப இந்த கிஃப்டை தந்தவ சொல்லி அனுப்பினவ இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா எப்படியும் பிள்ளைகளை தான் உடனும் சொல்லுவா. ஆ, எங்களையெல்லாம் பெருசா சொல்ல மாட்டா, பிள்ளைகளை தான் உடனும் சொல்லுவா. இருந்தாலும் நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொன்னவ இப்ப அவியல் சொன்ன மாதிரி டப்புன்ட்டு பிள்ளைகளை சொல்லி போட்டீங்க. ஆ, இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ ஆ இவ்வளவு கிஃப்டையும் கொடுத்துட்டு கேளுங்கோ, எப்படியும் பிள்ளைகளை தான் பெரும்பாலும் சொல்லுவா, எங்களை எல்லாம் உடனே சொல்ல மாட்டா, இருந்தாலும் கேளுங்கோண்டே அனுப்பினவை. இப்ப அவியல் சொன்ன மாதிரி டப்புன்னு பிள்ளைகளை சொல்லி போட்டீங்க. கொடுத்தாக்கள் கோவிக்க போயிடும்.
இந்த பிள்ளைகள்லாம் ஒவ்வொரு பிறந்த நாளும் செய்யணுமாண்டே என்ன இதன்றவ என்ன பிடிக்க இல்லாம விட்டு விடுறவ.
ஓகே, இந்த விழா மாட்டுப்பட்டுட்டீங்களா?
இந்த முறை ஏதோ மாட்டுப்பட்டு
அப்ப நீங்க பிள்ளைகள்ட்ட மாட்டுப்பட்டது தெரிஞ்சு ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். நீங்க இந்த டைம் வீட்டை நிப்பீங்களாம்னு தெரிஞ்சு ஒரு ஆக்கள் தந்து விட்ட இவ்வளோத்தையும் கொண்டே கொடுங்கன்னு சொல்லி. யாரா இருக்கும்? பிள்ளைகள் கொடுக்கல. ஆ, நீங்கள் இப்ப பிள்ளைகளை அவசரப்பட்டு சொல்லி போட்டீங்க, இப்ப கொடுத்தாக்கள் கோவிக்க போயிடும்.
கூட இல்லை இல்லை
கோவிச்சா பிரச்சனை இல்லையா? நாங்க இந்த மாதிரி இவ்வளவு கிஃப்டையும் பார்த்து பார்த்து இவா கொடுத்து அனுப்பி விட இவா வந்து உடனே பிள்ளைகளை சொல்லி போட்டாவேன்னு சொல்லி இப்ப கொடுத்தாக்கள் கோவிக்க போயிடும். கோவிச்சா பிரச்சனை இல்லையா? ஆ, பரவாயில்லை, கோவிச்சா கோவிச்சுட்டு போட்டும்.
பரவாயில்ல.
சரியா? நான் அதாச்சும் உங்கள்கிட்ட ஒரு சொந்தக்காரர் இந்த மாதிரி தந்து அனுப்பி இருக்கணும், உங்கள்கிட்ட கொண்டே இவ்வளோத்தையும் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. யாரா இருக்கும் சொந்தக்காரர் இந்த மாதிரி செய்யக்கூடிய இல்லையா? சகோதரங்கள்
சௌரம் இருக்கு,
அப்ப அவையில் கொடுக்க மாட்டோம்.
அதை சொல்லல.
ஒரு சொந்தக்காரர் ஒரு ஆக்கள் தந்தவ கொண்டே கொடுத்துட்டு வா என்ன செய்யறான்னு சொல்லி பார்க்கணும் அவன் சொல்லி ஆசைப்பட்டு யாரா இருக்கும்?
சந்தோஷ், சேதுசன், கதுசன்னா கதுசன்.
ஆ ஓகே, ம் கதுசன். இவங்கெல்லாம் யார்? உங்களோட பிள்ளைகளா?
ஓ
பிள்ளைகள் கொடுக்கல, வேற ஒரு ஆக்கள் தந்தவ. அவையில் அப்பவும் சொல்லிதான் தந்தவ. எங்க உங்க தங்களை நீங்க டப்புன்னு சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு ரொம்பவே வேண்டப்பட்ட நெருக்கமான ஒரு சொந்தக்காரர். எப்பவுமே உங்களுக்கு எதுவும் அவங்க பெருசா செய்யறது இல்லையா? இந்த முறை பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சிறப்பா செஞ்சிடுவோம்னு சொல்லி ஆசைப்பட்டு தந்திருக்கிறோம். யாரா இருக்கும்?
அப்படி செய்ய
திரும்ப திரும்ப பிள்ளைகளை சொல்றீங்க, கொடுத்தாக்கள் சரியா கஷ்டப்பட போயிடும். என்ன அந்த அண்ணா இவ்வளவு சொல்லியும் திரும்ப திரும்ப பிள்ளைகளையே சொல்றாவே எங்களை கணக்கே எடுக்கலையேன்னு சொல்லி.
இவ்வளவு காலமும் சகோதரங்கள் இருந்தே எட்டியும் பார்க்கல.
ஓகே
இனி புறத்தியான் செய்வினியான்னு நினைக்கிறேன். இல்லை இங்க இருக்கிற அக்காவோ தங்கச்சி மேலோ கஷ்டியான் அவையால எங்களுக்கு செய்ய இயலாது.
ஓகே, ஆ
அப்ப பிள்ளைகளை தவிர வேறு ஒருத்தரும் செய்யக்கூடிய மாதிரி இல்லை.
வேற எதுவும் செய்யக்கூடிய மாதிரி இல்லை. ஆனா ஒரு ஆக்கள் செஞ்சிருக்கணும். அதான் சொன்னேனே உங்களுக்கு அவையல் வந்து எப்பவுமே பெருசா எதுவும் செஞ்சது இல்லையா? சோ இந்த முறை பிறந்த நாளுக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி இந்த மாதிரி தந்திருக்கணும்.
அப்படி என்றால் யாரை கோரிக்கை?
ஆ இப்ப நான் கடைசியில சொல்லுவோம் யார் கொடுத்தேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ வேண்ட பேரை நான் சொல்ல விட்டுட்டேனேன்னு சொல்லி.
ஆமா,
ஆ சரி, நிறைய கிஃப்ட் வந்திருக்கா? எல்லா கிஃப்டையும் வாங்கி வாங்கி வச்சாச்சும் ஓப்பன் பண்ணி பார்க்கல வேணாமா கிஃப்ட் எல்லாம்? ஆ
எல்லாம் பிள்ளைகள் தான்.
எல்லாம் பிள்ளைகளுக்கு தானே, உங்களுக்கு தான் வந்துருக்கு கிஃப்ட். சரி, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்க, என்னென்ன கொடுத்து அனுப்பியிருக்கிறோம்னு பார்ப்போம். சில கிஃப்ட்டுகளை பார்க்க உங்களுக்கு ஐடியா கிடைக்கலாம் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. ஆ கவனம் கேட்கறது. ரைட், என்னவா இருக்கும் இதுக்கு இருக்கிறது?
என்ன வந்திருக்கு? சாரி வந்திருக்கா? ரைட், என்ன வந்திருக்கு? சாரி. இதை வச்சு ஏதாச்சும் ஐடியா இருக்கா? சாரி அனுப்புறேன்னு சொன்னா இவையில தான் இருக்குமென்னு சொல்லி
இது மகள் தான் அனுப்பினது.
என்ன காரணத்துக்கு மகளை சொல்றீங்க?
இது அவ தான் அனுப்பினது.
ஆ, நிறைய சொந்தக்காரர் இருக்கணும், திரும்ப திரும்ப பிள்ளைகளை சொல்றதுக்கு காரணம்?
இல்லை இல்லை, இது சதீசனால அனுப்பினது.
ஆ, உங்களுக்கு சொன்னுவா உங்களுக்கு சாரி வாங்கி தரேன் பர்த்டேக்குன்னு சொல்லி.
இல்லை இல்லை, ஒன்றுமே சொல்ல.
அப்ப அப்ப அப்படி பிள்ளை தான் தந்தேன்னு சொல்லுவீங்க, மகள் தான் தந்துவான்
ஒவ்வொரு பொருளை பார்க்க நேரம் தான் செய்திருப்பீங்கன்னு தெரியும்.
தெரியும். அப்படியா? சரி, இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ, குட்டி பாக்ஸா இருக்கு, என்னவா இருக்கும்? கிளிக்கி பாருங்க பாப்போம். ரைட், என்னவா இருக்கும்? ஓப்பன் பண்ண சொல்லுங்க பாப்போம். இது இதுக்கு என்ன இந்த திங்ஸ் தான் இருக்குமென்னு சொல்லி.
போன்
போனா? போன் இல்லை, போன் பட்டிக்க வேற எதையும் வச்சு கொடுப்போம் சில நாங்கள் உங்களை ஏமாத்திரம் பண்றதுக்காண்டி. அப்படியா? என்ன வந்திருக்குது?
போன்
ஸ்மார்ட் போன் வந்திருக்குது. ஆ, உங்களுக்கு போன் இருக்கா? போன் இல்லையா உங்கள்கிட்ட?
இருக்கு.
அப்ப இன்னொரு போனை கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். யாரா இருக்கும்? இப்போ போன் எடுக்கிறேன்னு சொன்னாலும் இப்போ அவ்வளோ காசு வேணுமே.
பழைய போன் பழைய போன் வச்சிருக்கிறான்னு சொல்லி.
புது போன் கொடுத்துருக்கிறவன். ஆ, இப்போ போன் எடுக்கிறனால இவ்வளோ காசு வேணும். இப்போ இவ்வளோ காசு, நிறைய காசு செலவழிஞ்சிட்டு போட இருக்கு. என்ன போன் வாங்கியிருக்கிறோம், இதுல காசுல மாலை இல்லாம வந்திருக்குது. ஆ, அப்ப என்ன சொல்லுங்க அப்ப யாரா இருக்கும்?
ம் இது சந்தோஷ்.
சந்தோஷ். ஆ, அப்படியா?
சந்தோஷ்.
வேற சொந்தக்காரர் யாரும் இல்லையா வெளிநாட்டுல? வெளிநாட்டுல கொடுக்கக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லையோ? வெளிநாட்டுல இருந்து யாரும் கொடுக்கக்கூடிய ஆட்கள் உங்களோட சொந்தக்கார்?
இல்லை இல்லை, இது சந்தோஷ் தான்.
சந்தோஷ். ஆ, சரி, அப்ப இதை ஓப்பன் பண்ணுங்க. சந்தோஷ் சின்ன பையன் இல்லை, அவர்கிட்ட என்ன இவ்வளோ காசு வேணும் போன் வாங்குறதுக்கு?
இல்லை, அவர் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு சீட்டை ஒன்று கட்டினவர். அப்போ அந்த காசு சீட்டு எடுத்தவர் அன்றைக்கு.
ஆ,
அப்போ அந்த காசு அவர் தான் இதை செய்திருப்பார்.
அப்ப அம்மாவுக்கு போன் வாங்கி கொடுக்கணும்னு சீட்டு கட்டுறேன்னு சொல்றீங்க, அப்படியா?
அவர் அப்படி சொல்லேண்டா அவர் தான் செய்து.
ஆ, யார் அந்த சந்தோஷ்? நீங்களா? நீங்க அம்மாவுக்கு போன் வாங்கி கொடுத்தீங்களா? ஆ, இல்லையா? அவர் கொடுக்க இல்லையாமே?
இல்லை இல்லை, அவர் தான் மாட்டேன்.
சீட்டு காசு எங்க? அப்ப சீட்டு காசு கிடக்கா பேங்க்ல போட்டாச்சா? ஆ, சீட்டு காசு பேங்க்ல போட்டாச்சா? ரைட், என்ன வந்திருக்குது? ஒரு அழகான கப் ஒன்று கொடுத்து அனுப்பி இருக்கிறேன், உங்களோட போட்டோஸ் எல்லாம் போட்டு. ஆ, பாப்போம். ஏன்னா ஒரு அழகான கப் ஒன்று கொடுத்து அனுப்பியிருக்கேன், உங்களோட போட்டோஸ் எல்லாம் போட்டு. அதாச்சும் ஒவ்வொரு நாளும் காலையில என்ன டீ குடிக்க அவங்களோட ஞாபகம் உங்களுக்கு வேறணுமாம், அப்படியா? இந்த கப்பில் டீயை விட்டு குடிக்கட்டாம் ஒவ்வொரு நாளும் அவங்களோட ஞாபகம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எப்பவுமே உங்களோட மார்னிங்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கணும். ஆ, வெளிநாட்டில இருந்து உங்களுக்கு வேண்டப்பட்ட நெருங்கின சொந்தக்காரர் ஒரு ஆள் இவ்வளோத்தையும் தந்திருக்கிறார். ஒரு ஆம்பளை ஒரு ஆளை உங்கள்ட்ட கொண்டு இவ்வளோத்தையும் கொடுத்துட்டு விரட்டுமாமன்னு சொல்லி யார்கிட்ட சொல்லுவா? நான் நீங்க கெஸ் பண்ண எல்லாம் பிள்ளையா இருந்தா என்ன செய்வோம்?
சரி பார்ப்போம்.
பிள்ளைகளை திரும்ப திரும்ப இவ்வளோ சொல்லியும் பிள்ளைகளை சொல்லிக்க நிற்கிறீங்க. நீங்க கெஸ் பண்ணது கண்டுபிடிச்சு சொன்னது பிள்ளையா இருந்தா
கப்பும் மகளும் தான்.
அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ இவ்வளோ கிஃப்டையும் கொடுத்துட்டு கேளுங்கோ, நீங்க எவ்வளோ சொல்லியும் எங்களை சொல்லலையேன்னு சொன்னா ரெண்டு ஆப்ஷன் தந்திருக்கணும்.
ம்
ஒன்று வந்து உங்களுக்கு சின்ன பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுக்கட்டுமா, பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு தாங்கள் யாருன்னு சொல்லி சொல்லட்டுமா?
ஆ
அப்படி நீங்க பனிஷ்மெண்ட் எடுக்கலையேன்னு சொன்னா காசுல கொடுத்த காசு மாலையை திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா?
ஆமாம்,
ஆ என்ன செய்ய போறீங்க?
அது அது சந்தோஷமா தான் சொல்றேன், பிரச்சனை இல்லை.
ஆ காசு வேணாமா உங்களுக்கு?
ஓ ஏ
ஏன் காசு? எல்லாரும் காசு என்ன அவ்வளவு ஆசைப்படுவீங்க? சரி, இவங்க இப்பவே மினி எடுத்துட்டு கொண்டு வர்றதுக்கா? ரைட். அருமை, அந்த காசு மாலை போகுது. வேண்டாமா? வேண்டாம், உண்மையா வேண்டாமா? காசு மாலை வேண்டாம், ஆனா காசு மாலையெல்லாம் கண் போகுது அப்படியா? ரைட்டா. அதாச்சும் அவையல் சொன்னவ நீங்க தங்களை கண்டுபிடிச்சு சொல்லலைன்னு சொன்னா உங்களை ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? உங்களை ஒரு பாட்டு பாட வச்சுட்டு யார் கொடுத்தேன்னு சொல்லட்டுமா? அப்படி நீங்க பாட்டு பாடையிலேன்னு சொன்னா கொடுத்தா காசு மாலையை திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? இப்ப என்ன என்ன செய்ய போறீங்க? பாட்டு பாடிட்டு யாருன்னு தெரிஞ்சுட்டு கிஃப்டை காசையும் வாங்க போறீங்களா, இல்லாட்டிக்கு காசு வேண்டாம் கொண்டு போங்கன்னு சொல்ல போறீங்களா?
ஏதோ செய்வோம்.
ஏதோ செய்வோம். சரி, பாட்டு படிப்போம். ஆ அவையில் சொன்னவ நீங்க தங்களை கண்டுபிடிச்சி சொல்லாட்டி உங்களை பாட்டு படிக்க வைக்க சொல்லி சொன்னவே.
பாட்டு தெரியாது, வேலை இருக்கிற வேலை கொள்ளுவோம்.
ஒண்ணும் வேண்டாம் உங்களுக்கு. ரைட்டா? சரி, அப்புறம் இந்த பேக் எடுத்து ஓப்பன் பண்ணுங்க. அதை ஓப்பன் பண்ணுங்க. ஆ அதாச்சும் பார்த்து பார்த்து இவ்வளோ கிஃப்டையும் அனுப்பி இருக்கணும். ஆ இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினா உங்களுக்கு நிறைய பிடிக்கும் போல, நிறைய கிஃப்டை கொடுத்துருக்கணும் வேணா. ரைட், அடுத்தது என்ன வந்திருக்குது? ஆ ஹேண்ட்பேக் கொண்டு வந்திருக்கு அப்படியா? ஹேண்ட்பேக் வந்திருக்கா? நிறைய காசு அனுப்ப போயிடுமா உங்களுக்கு? நீ இந்த ஹேண்ட்பேக்குள்ள எல்லா காசையும் ஒளிச்சு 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 வைக்கட்டுமா? அப்படியா? ஆ நிறைய காசு வர போதா வேணி. இந்த ஹேண்ட்பேக்கை வேலைக்கே அனுப்பி இருக்கலாம். இந்த ஹேண்ட்பேக்கு எல்லா காசையும் வைக்கட்டுமா வேணி? தாங்க தார காசு எல்லாம் அப்படியா? ஏன்னா அவரு வெறும் பேக்கை கொடுத்துருக்கு. ரைட். ஆ இப்போ கடைசியா ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு. இந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா யார் இந்த மாதிரியான சம்பவங்களை செஞ்சதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாப்போமா? அதுக்கு முதல் ஸ்ட்ராங்கா சொல்லுங்க பாப்போம். நீங்க என்னத்தை தான் சொன்னாலும் இப்படிலாம் செய்யறது வேலைத்தான் இருக்கும்.
ஓ பிள்ளையெல்லாம்.
யார்? பிள்ளைகள் தான்.
ஓ ஓ
பாட்டு பாடிக்கிறது ரெடி. ஆ சரி, அந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். அவைய சொன்னவன் நீங்க தங்களை கண்டுபிடிக்காட்டி பாட்டு படிக்க வைக்க சொல்லியா? திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களோட பிள்ளைகள் கொடுக்கல, நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஆள் கொடுத்து அனுப்பி இருக்கிறார். இப்ப நீங்க கடைசியில நாங்க சொன்ன அப்புறம் நினைக்க போறீங்களா, ஐயோ இவையெல்லாம் இப்படி கொடுப்பினமான்னு நினைக்க போறீங்க. ஆ வாங்க வாங்க ஓப்பன் பண்ணுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன்னா பிள்ளைகள் கொடுக்கல, நீங்களே கடைசியில ஷோக்காக போறீங்களா, அட இவையெல்லாம் இப்படி செய்வினமா, எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி. ஆ இதை பார்த்தா இப்ப தெரிஞ்சிடும் யார் கொடுத்தேன்னு சொல்லி. வாங்கி பாருங்க பாப்போம். ரைட், என்ன வந்திருக்குது? நாங்களும் பாப்போம், காட்டுங்க. ஆ சரி, யார்கிட்ட போட்டோ எல்லாம் இருக்கு அதுல? ஆ ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கணும். யார்கிட்ட போட்டோ எல்லாம் இருக்குது?
எல்லாம் வங்கடா.
உங்கள்டையும் உங்கள்ட யார் மேட்டது பக்கத்துல நிற்கிறது? கணவர். ஆ எங்க இங்க இங்க நிற்கிறாரு வேறா? அப்படி அங்களும் வாங்க, அங்க வாங்க. இதுல பாக்குறல ஹீரோ மாதிரி இருக்கிறார். இப்ப கொஞ்சம் நிறைஞ்சு போச்சு தாடி எல்லாம். அப்படியா? ஆ வயசு போயிட்டுதா? இல்லாட்டி இப்போ ஹீரோ தானா? ஆ சரி, அப்ப என்ன சொல்லுங்க பாப்போம் யார் கொடுத்தேன்னு சொல்லி. ஆமா சொல்லுங்க பாப்போம், யாரா இருக்கும்? ஆ அதாச்சும் ஐம்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா என்று சொல்லி வந்திருக்குது. ஏன்னா அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? ரைட், ஏன்னா சரி, அதாச்சும் என்ன பேர் சொன்னீங்க? சசி. சரி, ஏன்னா சசி அம்மான இன்றைக்கு ஐம்பதாவது பிறந்த நாள். என்ன சரி, உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாள் என்று சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ இந்த பிறந்த நாளுக்கு என்ன அதாச்சும் பழமையா கேக்கெல்லாம் பெற்றதானா இந்த முறை பிறந்த நாளை கொஞ்சம் வித்தியாசமா செலிப்ரேட் பண்ணி அவங்க அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டேன். என்ன ஆசைப்பட்டு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் நிறைய பேர் சேர்ந்து அனுப்பி இருக்கணும். யாருண்ட ஒவ்வொரு நான் பாப்போமா? அப்படி இல்லாட்டி இன்னொரு பாட்டு ஒன்று தந்திருக்கணும், உங்களுக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று போட்டு காட்டாமன்னு சொல்லி. அந்த பாட்டை கேட்டாலும் உங்களுக்கு டிரெக்டா தெரிஞ்சிடும் யார் தான் கன்ஃபார்மா வியல் தான் கொடுத்தவேன்னு சொல்லி. பாட்டு போடுவோமா? ஆ சரியா? ரைட், என்ன பாட்டு கேட்டீங்க?
பிள்ளைகள்லாம் பிள்ளைகள்லாம்
ஆ என்ன காரணத்துக்கான பிள்ளைகளை சொல்றீங்க இந்த பாட்டுல அம்மா பாடுன்றா இல்லையா?
ஓ
ஆ சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா?
ஓ
ஆ சரி, ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம்.
ஓ
ஸோ அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுத்து இன்றைக்கு உங்களை ரொம்பவே ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு கொஞ்சம் பேர் அனுப்பி இருக்கிறேன். ஏன்னா இந்த கிஃப்டை கொடுத்தாக்கெல்லாம் சில பேர் வந்து இங்க பக்கத்துல நிக்கணும், சில பேர் வந்து ரொம்ப தூரத்துல நிக்கணுமாம். ஸோ ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா வந்து சேரணும்னு சொல்லியும் அவங்க இல்லாத ஒரு குறைய ஏன்னா இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் மூலம் உங்களுக்கு முழுமையா கொடுத்து இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு யார் கொடுத்தேன்னு சொன்னா உங்களுடைய நான்கு பிள்ளைகள். என்ன நான்கு பிள்ளைகள் என்று சொல்லி இருக்கிறோம். விது, கதுசன், சந்தோஷ், கதுசனா. ஏன்னா இதுல ரெண்டு பேர் வந்து சுவிஸ்லையும் துபாயிலையும் நிக்கிறாங்களாமா. அப்ப அவங்க எல்லாரும் தான் வந்து இன்றைக்கு எங்கண்டா அம்மாச்சின்ற பிறந்த நாள். அம்மாச்சி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க எங்களுக்காண்டி அம்மா நிறையவே செஞ்சிருக்கிறா, நிறையவே கஷ்டப்பட்டிருக்கிறா. இன்றைக்கு அப்படிப்பட்ட அம்மாவை நாங்க இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
சந்தோஷம்ன்றது இது அல்ல, சந்தோஷம் இல்லை.
ஓகே,
நானும் பிள்ளையும் பக்கத்துல இருந்தா அதை விட சந்தோஷம் வேற ஒன்று
பக்கத்துல என்ன ரெண்டு பேரும் நிக்கிறோம், ரெண்டு பேரும் தூரத்துல நிக்கிறோம். உங்களுக்கு தான் தூரத்துல போய் நிக்கணும். ஏன்னா அம்மாவும் சகோதரங்களும் நல்லா இருக்கணும் என்று சொல்லித்தான் அவங்க வந்து ரொம்ப தூரத்துல போய் நிக்கிறாங்களே.
இல்லை.
என்ன நிறைய காலம் நிக்க மாட்டோம் அப்படியா? எல்லாருக்கும் தேவையான எல்லாத்தையும் உழைச்சிட்டு திரும்ப எப்படியும் அம்மாட்டம் வேற போயிடும். என்ன அம்மாட்டையும் அப்பாட்டையும் சகோதரங்கள் தான் திரும்பவும் வேற போயிடும்.
துபாய்க்கு போன பிள்ளைக்கு நேற்று ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட்.
ஆஹா,
அப்ப சொல்ல இல்லை. அப்ப அவர் பக்கத்துல இருந்தா ஒரு சந்தோஷம். எட்ட இருக்கிறபடியா எனக்கு இந்த பர்த்டே கொண்டாட விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை இருந்தாலும் என்ன செய்யறது, பிள்ளைகள் தங்கண்ட ஆசைக்காண்டி இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு செஞ்சு அனுப்பி இருக்கிறான். வேணா
இந்த கட்டாயத்துக்காக நிற்கிறேன்.
நிக்கிறீங்கள். ஆ சரி, அப்ப கூடிய சீக்கிரமே வந்து எல்லா உங்களோட நாலு பிள்ளைகளும் வந்து ஒன்றா நின்று உங்களோட பிறந்த நாளை கட்டாயம் கொண்டாடுவிடும். அந்த மாற்றமும் இல்லை. ஆ அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரும். ஏன்னா சரி, அப்ப சந்தோஷமா இருக்கணும். இன்றைக்கு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி தான் உங்களோட பிள்ளைகள் எல்லாம் ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி செஞ்சிருக்கணும். அப்ப அவங்களுக்காக இன்றைக்கு நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும். ஆ சரி, என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு? சிரிச்சு கொண்டு சொல்லணும். இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு தான் சொல்லி இருக்கிறோம்.
எல்லா பிள்ளைகளும் பக்கத்துல இருக்கிற மாதிரி சந்தோஷம் வராது. ஆனா பிள்ளைகள் இது தாய்க்கு செய்யணும்னு செய்த வழியா நன்றியை தெரிவிக்கிறோம் பிள்ளைகளுக்கு.
ஓகே, செஞ்ச பெரிய விஷயம் என்ன? நன்றி நன்றி மட்டும் தான், வேற ஒன்றும் இல்லை பிள்ளைகளுக்கு.
வேற ஒன்றும் இல்லையே. என்னத்தை செய்யற? பிள்ளைகள் பக்கத்துல இருந்தா என்ன செய்யலாம், வீட்டை இருந்தா என்ன செய்யறது?
எட்ட இருந்தா என்ன செய்யறது? என்ன சரி, அப்ப சந்தோஷம்.
அதெல்லாம்
அப்ப நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். உங்களுக்கு அழகான நான்கு பிள்ளைகள், அப்பாவிலேயும் அம்மாவிலேயும் சகோதரங்களையும் ரொம்பவே பாசமான பிள்ளைகள். ஸோ
மற்றது அக்கா ஒரு ஆள் இருக்கா.
ரைட், சரி, ஏன்னா அப்ப உங்களோட பிள்ளைகள் எல்லாருமே ஆசைப்படுற மாதிரி நீங்க இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சுட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, போட்டோ எடுப்போமா? இப்படி வாங்க, போட்டோ எடுப்போம்.
ஓ, இது எங்கட அக்கா, அம்மாவுக்கு சரி.
ஆ.